இது ரெண்டு மாடு நல்ல குவாலிட்டியான ப்ரீடுங்கண்ணா.
ஆ
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா topquality யான ப்ரீடு.
ஆ
ரெண்டு பார்த்தீங்கன்னா பல்லு 6-6 பல்லுங்க.
ஆறே பல்லு தான்.
ஆமாம், 6-6 பல்லு.
ஆ
ஒன்று கொம்பு டைப்பு, ஒன்று மொட்டை டைப்புங்க.
சரிங்க.
ரெண்டு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 லிட்டருக்கு மேலே வருங்க.
ரெண்டு சேர்ந்துங்களாண்ணா?
ரெண்டு சேர்ந்து 50 லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க.
ஆ ஆ
நல்ல மாடுங்க. மாடு செட்டு பாருங்க, அடி செட்டு.
ம்
ஒன்று கண்ணு மாடு, ஒன்று சென மாடுங்க.
இது கண்ணு மாடுண்ணா?
ஆனால் இது கண்ணு மாடு, இது சென மாடுங்க.
ஆ சென மாடு.
ஆமாங்க, ரெண்டு டாப்பான குவாலிட்டிங்கண்ணா.
ஆ ம் இது கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுதுண்ணா?
இது கொம்பு டைப்பு. ஆனால் கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்கண்ணா.
ஒரு வாரம்.
ஆமாங்க, ஒரு 30 லிட்டர் வரணும்.
ஆ
அது கறவை ஒரு நாளைக்கு 30 லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு. ஆ ஆ அது எத்தனை நாள் ஆகுது?
அது ஒரு 25 லிட்டர் வருங்க. மொத்தம் சேர்ந்து ரெண்டு. ஆனால் இது இன்னும் ஒரு மாதம் ஆகணும்.
அது எத்தனை நாள் ஆகணும் கண்ணு போடுறதுக்கு?
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஆனால் கண்ணு மாடு மாதிரி இருக்கேண்ணா.
ஆனால் கண்ணு மாடு மாதிரியே இருக்குங்க. ஆனால் இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். நல்லா பை வைக்குங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா மடி செட் இருக்கு.
ஆமாங்கண்ணா, இது கம்பல்சரி வந்துருங்கண்ணா.
இதுக்கு ஈக்குவலாக இது வந்துருமாங்க? ஆ
இதுக்கு ஈக்குவலாக வராது. இது கொஞ்சம் ஸ்பெஷல் பிரீட்னே சொல்ல, கொம்பு டைப், நல்ல ஹைட்டு வெயிட்டான மாடுங்க.
ஆ
இது ஒரு ஆவரேஜாக கறக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 மேலே கறக்கும்.
20
ஆமாம், ரெண்டு சேர்ந்து ஒரு 50 லிட்டர் வரணும் வைங்களேன்.
50 கேரண்டி கொடுக்கலாமா?
ஆமாங்க, கேரண்டியாக கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா.